ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹீரோயின் ஜியாங்க தான் காமிக்கிறாங்க. ஏகப்பட்ட டிவைன் பவர் எல்லாமே இருந்துச்சுக்கு. அங்கே ஒரு தாத்தாவை தான் மீட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கா. நான் வந்து இப்போ ஃபேங்கன்ற ஒரு உருப்படாதவனை தான் மேரேஜ் பண்ண போகிறேன் இந்த தாத்தாவால். ஏன்னா இந்த உலகத்திலே ரொம்ப மோசமானவன்னா அவன் தான், வேற வழி இல்லை, நான் அவருக்காக இதை பண்ண வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போனதுமே அப்போ அங்கே அவங்க தாத்தா ப்ளீஸ் என் பேரனுக்கு வந்துட்டு இப்படி உடம்பு முடியாமல் இருந்துட்டுருக்கு, அவனை யாரும் மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க, நீதாம்மா அவனை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. அவனுக்கு அங்கே நடக்க முடியாத நிலமையில இருக்கான், தயவு செஞ்சு நீ அவனை வந்து உன்னோட பவர் வச்சு காப்பாற்றி அவனுக்கு வாழ்க்கை கொடு, இந்த சாபம் தொடர்ந்து என்னோட குடும்பத்தை பாதிக்கக்கூடாது, நான் அதுக்காக தான் உன்ட்ட பண்ணிடுறேன்னு சொன்னதும் அப்போ அவங்க ஒய்ஃப் ரொம்ப கோவமாயிட்டு இவ போயிட்டு இதெல்லாம் பண்ணுவான்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு கோவப்பட்டதுமே நீ வாயை மூடிட்டு பேசாமல் எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட முன்னாடி அவர் நீலன் பண்ணிட்டு தயவு செஞ்சு நீ எனக்காக இதை பண்ணுமான்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கெஞ்சுறாரு. ஸோ நம்ம ஹீரோயினுமே கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்காக நான் இதை பண்ணுறேன்னு சொல்லும் போது உங்கள் குடும்பத்தோட பழைய ஆளுக எல்லாமே பண்ண பாவத்துக்கு தான் உங்களுக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கிடைச்சிட்ருக்கு, உங்கள் குடும்பம் வந்துட்டு அவ்வளோ மோசங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னதும் அது எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட பரம்பரையை இந்த சாபம் தொடர்ந்து பாதிக்கக்கூடாது, அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், இந்த குடும்பத்தில் இருக்க இந்த சாபத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டதும் சரி நான் உங்களுக்காக இதை பண்ணுறேன்னு சொன்னதுமே அங்கே வருமே ரொம்ப நன்றி நன்றி சொல்லிட்டு அப்படியே மயக்கமாயிடுறாரு. வருஷங்கள் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த ஃபாங் பார்த்தா கியானன்ற ஒரு பொண்ணோட சேர்ந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கான். அவன் இப்போ நல்லா ஆயிட்டான். வெளியே அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸாக பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஹீரோயின் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளே வந்ததுமே இவங்க ரெண்டு பேருமே டக்குன்னு அங்கே விளைவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னு எனக்கு தெரியும், ஸோ இதுக்கப்புறமே உன் கூட சேர்ந்து என்னால் இருக்க முடியாது, நான் இப்போ வந்துட்டு சரியாயிட்டேன், ஸோ உன்னோட தேவை எனக்கு கிடையாது, நீ டைவர்ஸ் ஃபைல் பண்ணு, நான் வந்து கேனை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொன்னதும் ஹீரோயின் இது இப்போ இதெல்லாம் பேசுறதுக்கு தேவை கிடையாது, நான் உனக்காக மெடிசன் கொண்டு வந்திருக்கேன், இதை ஃபர்ஸ்ட் நீ குடின்னு சொன்னதுமே அவன் ரொம்பவே கோவமாயிட்டு அந்த மெடிசனை தூக்கி அங்கே கீழே எரிஞ்சிடுறான். என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே பார்த்துட்டேன், எனக்கு ஆல்ரெடி எல்லாமே சரியாயிருச்சு, நீ இதை சொல்லி போய் சொல்லி ஏமாத்திட்டு இந்த வீட்டில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கியா, நீ இதுக்கப்புறம் என்னோட லைஃப்ல தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் முட்டாள் மாதிரி பேசாத, இன்னுமே உன்னோட உடம்பு வந்துட்டு முழுசா ரெக்கவர் ஆகலை, உன் கால்ல இருந்து இன்னும் பிளாக் எனர்ஜி வந்து வெளியாயிட்டு இருக்கு, இந்த மெடிசன் எடுத்துக்கோ, இல்லைன்னா சரியாக மாட்டேன்னு சொல்றதும் யானுமே தேவையில்லாத பேச்செல்லாம் அங்கே பேசுறா நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம், நான் வந்துட்டு இப்போ போறேன்னு சொல்லிட்டு அங்கே அந்த சூப்பை பார்க்குறா. இது என்னோட பவர் எல்லாத்தையும் போட்டு நான் உனக்காக ரெடி பண்ணேன், நீ எப்படி வந்து இதுக்கப்புறம் ஸ்டாண்டா இருக்கன்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவ போறா. கிச்சன்ல அவங்க அவனுக்காக தான் அங்கே மெடிசன் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே பட்லர் வர்றாரு. அவ கேட்ட எல்லாத்தையுமே கொடுத்ததுமே இன்னுமே சில ஐட்டம்ஸ் வேணும், நீங்கள் அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்றத சொல்லும்போது அப்போ அங்கே அவனோட அம்மா அங்கே வந்துடுறாங்க. நீ என்ன தைரியம் தான் நீ எங்களோட குடும்பத்தை பேங்க் கிராஃப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்ப, எல்லாத்தையும் இவ்வளோ காஸ்ட்லியாக நீ வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கியே, யார் இதுக்கெல்லாம் காசு கொடுக்குறது, எல்லாமே பிளான் பண்ணி நீ பண்ணுறியான்னு சொன்னதும் இது எல்லாமே உங்கள் குடும்பத்துக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், உங்கள் பையன் சரியாகிறதோட மட்டும் கிடையாது, இந்த குடும்பத்தில் இருக்க சாபமே போக வேணாமான்னு சொன்னதும் இந்த பொய் சொல்லி எத்தனை நாளைக்கு இந்த குடும்பத்தில் இருந்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவமாயிட்டு இருக்காங்க. மூணு வருஷமா குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அவங்க அவனோட பாட்டிட்ட அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அவங்க அவர் சா சாகிற டயத்திலையுமே கையில் வந்துட்டு அது கிடைச்சிருக்கு. அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா கேர்ளோட ஃபோட்டோ இருக்கவுமே கடைசியில் இந்த ஆள் வந்துட்டு மனசுல இருந்த ஆசையை ஒத்துக்கிட்டானா, இந்த கேர்ளை தான் இப்பயுமே வந்துட்டு மேரேஜ் பண்ணணும்னு அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு இவங்க அழுதுருக்காங்க. இதை நினைச்சிட்டு அவங்களுக்கு அங்கே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கும் போது இவன் இந்த கேனை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அப்பங்க அவன் கேன் வந்துட்டு இப்படி கன்சீவா இருக்கா, இந்த குடும்பத்தோட ஹையர் கிடைச்சிட்டாங்கன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்கு. மொதல் அந்த ஜியாங்க பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. அவ என்ன சொன்னா, இந்த குடும்பத்துல வந்து எப்பயுமே ஹாப்பியே வராதுன்னு சொன்னால பார்த்தையில நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நன்றி கெட்ட ஜென்மங்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் அங்க வந்ததுமே நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இந்த த்ரீ இயர்ஸ் மேரேஜில் நீ எந்த ரூல்ஸையுமே பிரேக் பண்ணாத, அதுக்கப்புறம் எதுனாலும் வந்து த்ரீ இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீ சொல்லுன்னு சொன்னேன், ஆனா நீ அதை வந்து டேக் பண்ணியிருக்க, ஆனிவர்சரிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த விஷயங்களை நீ சொல்லி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, அதுக்கு இன்னும் ஒன் டே இருக்கு, பட் இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல வந்து ஹாப்பி இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அப்படின்றத சொன்னதும் நீ சும்மா இந்த நடிப்பெல்லாம் நடிக்காத, உன்னோட தேவை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அங்கே அந்த கேனோட வயித்தை பார்த்ததுமே இந்த குடும்பத்தோட குழந்தையே இது கிடையாதுன்னு சொன்னதும் அந்த கேன் கதை கேட்டுட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டு உடனே வயிறுல அங்கே பெயின் ஆகுற மாதிரி அங்கே ட்ராமா பண்றா. ஓ இப்போ உடனே இந்த ஃபேங்க்கு கோவம் ஆயிட்டு அடிக்கிறதுக்கு ஹீரோயினை போனா அங்கே கால் வந்துட்டு நீடன் பண்ணிட்டு பக்கத்துல கூட நெருங்க முடியல. அதை பார்த்துட்டு இவங்க பயந்து போயிட்டு வேகமா அங்கே உட்கார வச்சுட்டு நீ எதுக்காக வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொன்னதுமே என் கால் என்னமோ என்கிட்ட இல்லாத மாதிரி எனக்கு தோணுதேன்னு சொன்னதும் ரெக்கவர் ஆயிருக்க, உனக்கு வந்துட்டு சரியாகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்ல அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. நீ இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல இருக்காத, வீட்டை விட்டு போன்னு சொன்னதுமே இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டை விட்டு நான் போறதுக்கு ரெடியா இருக்கேன், இந்த குடும்பத்துல இதுக்கப்புறம் என்ன நடந்தாலுமே எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, இதுக்கு நீங்க தான் பொறுப்பு, நீங்க நான் போன பிறகு ஏன்டா விட்டோன்னு சொல்லிட்டு ரிக்ரெட் பண்ண போறேங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப அங்க போகும்போது அந்த மெய்டு வேகமா மறைச்சிட்டு இந்த குடும்பத்துல நீ எப்படி வந்தியோ அதே மாதிரி தான் போகுது, எந்த பொருளையும் தொடக்கூடாதுன்னு சொன்னதும் ஹீரோயின் ஒரு முறை முறைச்சதுமே அந்த லேடிக்கு ரொம்ப பயமாயிடுச்சுக்கு. அவங்க மாஸ்க் போட்டுட்டு அங்க வெளியே போகும்போது அப்ப அந்த பட்லர் பார்த்தா முத கிளம்பு, எவ்வளவு நேரமா இங்க நின்றுட்டு இருப்பேன்னு சொன்னதும் நான் போன பிறகு கண்டிப்பா இந்த குடும்பத்துல திரும்ப இவில் எனர்ஜி வந்துடும், யாராலையும் உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னதும் சும்மா உனக்காக இவ்வளவு நேரம் என்னால நின்றுட்டு இருக்க முடியாது, முத கிளம்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு நன்றி கெட்டவங்களா இருக்கே இருக்காங்க. ஸோ ஹீரோயின் அப்ப அங்க அந்த வீட்டை விட்டு அங்க தாண்டியுமே போயிடுறா. அப்ப அங்க கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த பாட்டிக்கு திடீர்னு அங்க உடம்பு முடியாம போயிட்டு இருக்கு. அந்த ஃபேங்க்கு கால் வந்துருது, கம்பெனியில பெரிய தீ விபத்து ஏற்பட்டுருச்சு, நம்மளுக்கு ஏகப்பட்ட வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை கேட்டுட்டு அவங்களுக்கு பயமாய் போயிட்டு ஒருவேளை அவ சொன்னது எல்லாமே உண்மையா, தாத்தா சொன்னது எது நம்ம கேட்காம விட்டோமான்னு சொல்லிட்டு அவன் பயந்ததுமே உடனே அப்ப அந்த கேன் சொல்றா, அவ சும்மா வந்துட்டு போய் சொல்லியிருப்பா, அவ போகும்போது சாவிட்டு போயிருப்பான்னு சொல்லிட்டு அவ உடனே ஒரு கதையை கட்டிட்டு இருக்கா. அவளை பத்தி யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இவங்க அதை கேஷுவலா எடுத்துக்கிறாங்க.
நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஷூ வந்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் எங்கள் கூட எங்கள் வீட்டுக்கு வரணும், எங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை நீங்கள் வந்துட்டு தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு எங்க கேட்கும்போது ஹீரோயின் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணதுமே அவன் ரொம்பவே பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு இருக்கான். பிறகு அங்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுமே அவங்க அப்பா பார்த்தா ரொம்பவே வந்துட்டு மரியாதை கொடுத்து நீரன் பண்ணிட்டு அங்கே welcome பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோயினுமே உங்கள் குடும்பத்தில் நான் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தில் இருக்க இந்த சாபங்களை என்னால் போக்க முடியும்னு சொன்னதும் கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் ரூம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. சூவை பார்த்து ஸ்வெட் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், பட் இப்போ உனக்கு இது ரொம்ப தேவை இருக்குது, இதை கொண்டு போய் நீ விற்றுட்டு அவங்களுக்கு தேவையான ஜுவல்லரிஸ் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடு, அவங்களுக்கு எந்த ஒன்றும் பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதும் அப்போ அவன் இந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் நீங்கின பிறகு கண்டிப்பாக உனக்கு நான் நல்லா நிறைய பண்ணுவேன்னு அவன் சொல்கிறான். அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போங்க நம்ம ஹீரோயின் அதெல்லாமே அங்கே பார்த்துட்டு இருக்கா. அப்போ கீழே நெக்ஸ்ட் இறங்கி வரும்போது கேட்குறா, நேற்று நைட்டு உங்களுக்கு தூக்கம் நல்லா வந்துச்சா, என்னங்க உங்களுக்காக தானே சூப்பராக வந்திருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னதுமே ஹீரோயினுக்குமே அங்கே ரொம்பவே இம்ப்ரெசிவ் ஆயிட்டு இருக்கு. அப்போ அந்த ஃபேங் அந்த கியானை கூட்டிட்டு அங்கே வந்துடுறான். த்ரீ இயர்ஸாக எங்கள் குடும்பத்தில் ஏமாத்து வேலை பண்ணி சேமெல்லாம் பண்ண, இப்போ திரும்ப வந்துட்டு ஷூ ஃபேமிலியை சூஸ் பண்ணிட்டியா, நீ எங்கே வந்து செட்டில் ஆயிருக்கா அப்படின்ற சொன்னதும் அங்கே நம்ம ஷூ அதை கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. நான் சொல்கிறத கேளு, மூணு வருஷமா இவ என் குடும்பத்தில் இருந்தா எதுவுமே வந்துட்டு அவள் பண்ணலை, சும்மா வந்துட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டு ஏமாத்திட்டு இருந்தா. இப்போ பார்த்தியா நான் மெடிசன்லாம் சாப்பிட்டு டாக்டர்ஸோட வந்து நம்பிக்கையினால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கேன், இவளை வீட்டை விட்டு தோர்த்தி விடுன்னு சொன்னதுமே ஷூக்கு செம்ம டென்ஷன் ஆகி போயிட்டு நீ அவங்கள பற்றி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினேன்னா நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது சரிப்பா விட்டு நீ வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, உனக்கு எனக்கு நடுவில் எதுவுமே இல்லைன்றப்ப நம்ம ரெண்டு பேருமே போய் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்னு சொன்னதும் இப்போ ஹீரோயின் சரி ஓகே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போவையான்னு சொல்லிட்டு கேட்டதும் கண்டிப்பாக ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் இங்கே கூட்டிகிட்டு போகிறான். ஸோ ரெண்டு பேருக்குமே எங்கிட்ட வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த ஃபேங் சொல்கிறான், என்னமோ சொன்ன உன்கிட்ட வந்து நான் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டா எனக்கு நடக்க முடியாமல் கால் திரும்ப ஊனமாயிரும் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தியா இப்போ ரொம்பவே நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ ஹீரோயின் எதுக்கும் பதிலே பேசலை, சிரிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நான் இப்போ ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாக வேறு இருக்கேன், ஏன்னா என் குடும்பம் ரொம்ப சக்ஸஸாக இருக்குது, கேன் மாதிரி கேர் பண்ணிக்கிற பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்கா, எங்கள் குடும்பத்துக்கு ஹையருமே வர போகிறாங்க அப்படின்ற சைட் அவன் போகும்போது கீழே விழுந்ததுமே ரொம்ப பயந்து போயிட்டு அந்த கேன் வந்து என்னாச்சுன்னு சொன்னதும் இவன் உடனே பைத்தியம் மாதிரி எங்க சிரிச்சுட்டே பார்த்தே இல்லை நான் சும்மா தான் ட்ராமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே நடக்க முடியுது, எனக்கு எதுவும் ஆகலையேன்னு சொல்லும்போது இப்போ ஹீரோயின் தன்னோட சக்தி யூஸ் பண்ணி திரும்ப அவனுங்க கீழே விழுக வச்சுட்டு இருக்கா. இப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது இவ வந்துட்டு ட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்கா, உன்னை வந்து அவளோட வலையில விழுக வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இவ பேச்செல்லாம் பெருசா எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே நம்ம ஹீரோயின் உன் குடும்பத்துக்கு எனக்கு இதுக்கப்புறம் எந்த சம்மந்தம் இல்லை, உனக்கு இதுக்கப்புறம் நடக்க போறதுக்கு நான் பொறுப்புமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஷூவை பார்த்து உன்னோட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் டிசைட் பண்ணிட்டே நம்ம போலாமான்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சுக்கு. உடனே அவங்க வீட்டில் போய் அவங்க அப்பாட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்பங்க நம்ம ஹீரோயின் உங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணி இந்த குடும்பத்துல இருக்க எல்லா வந்து கெட்ட சக்தி அந்த பேட் லக் எல்லாத்தையுமே நான் போகும்போது எடுத்துட்டு போயிடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க குட் லக் திரும்ப வந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட குட் லக் எல்லாத்தையுமே திருடி இருக்காங்கன்ற விஷயத்த சொன்னதுமே அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கு.
ஸோ அப்போ அங்கே அவங்க சக்தியை யூஸ் பண்ணி ஒரு மரத்தை பார்க்குறா. அங்கே பார்த்ததுமே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுக்கு. அந்த மரத்துக்கடியிலேருந்து ஒரு பாட் மாதிரி அவங்க வெளியே வர வச்சதுமே அதில் வந்து பிளாக் மேஜிக் எல்லாமே தெரியுது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பர்சன் வந்துட்டு இதை வாங்க சொன்னாங்க, வாங்கி இங்கே புதைச்சா குட் லக் ரொம்ப வரும்னு சொன்னாங்க, அதை நம்பி தான் நான் பண்ணேன்னு சொன்னதுமே வாங்கியிருக்கவே கூடாது, இதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே அப்படின்றத சொல்கிறா. பட் நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இதுக்கப்புறம் உங்களை தேடி உங்களோட லக் எல்லாமே வரும்னு அவ சொல்லிட்டு இருக்கா. பிறகு அந்த ஃபேங்கும் அந்த கியான்மே அங்கே அடையாளங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு ஷூ ஃபேமிலிக்கு வந்ததுமே எப்போ பார்த்தாலும் எதுக்காக ஆளை கூப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே கோவப்படும் போது நீங்கள் பேங்க்ராப்ட் ஆகி போயிட்டீங்க, அப்படி இருந்தும் நீங்கள் எவ்வளோ பெரிய வில்லால வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்லிட்டு அவனும் அவளுமே பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு முப்பது மில்லியன் காசுக்கான ஒரு கான்ட்ராக்ட் உங்கள் கூட போட்டிருந்தோம், இப்போ நீங்கள் அந்த காசை திரும்ப பே பண்ண வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு சொன்னது உங்கள் தாத்தா இருக்கும்போது நாங்கள் வந்து இதை போட்டிருந்தோம், பட் அந்த தாத்தாவே இறந்து போயிட்டாரு, அதுக்கு மேலே இப்போ எங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொன்னதும் அப்படின்னா ஓகே நீங்கள் பேசாமல் இந்த வில்லாவை எங்கள் பேரில் எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் இதை வச்சுக்கிறோன்னு சொன்னதுமே அவங்களுக்கு ரொம்ப கோவம் ஆயிடுச்சுக்கு. அப்போங்க நம்ம ஹீரோயின் சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், இந்த வில்லாவை நீயே வச்சுக்கோ அப்படின்றத சொன்னதும் அப்போங்க சாங் கேட்குறா, நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, பரம்பரையாக நாங்கள் இங்கே தான் இருந்துட்டு இருக்கோம், இதை போய் கொடுப்போமான்னு சொல்லிட்டு கேட்டதும் அப்பா ஜியாங் வந்து முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க கரெக்டாக தான் எடுத்திருப்பாங்க, அவங்களே வச்சுக்கிறோட்டோன்னு சொன்னதும் அவங்க அங்கேருந்து அந்த பாட்டை தூக்கிட்டு அங்கேருந்து போயிட்டு இருக்கும்போது இந்த பாட்டை எங்கே தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் பிடிச்சவங்க வந்துட்டு உடச்சிடுறான். ஸோ அதுலேருந்து ஏகப்பட்ட தீய சக்திகள் எல்லாமே இப்போ வந்துட்டுருக்கு. ஹீரோயின் இதை வந்து யாரும் உடைக்க வேணாம், இவங்களே கொண்டு போய் வேற இடத்துல வைக்க சொல்லலான்னு நான் நினச்சேன், பட் இதை ஃபேங் உடச்சி இந்த வீட்டுக்குள்ளே அதை திரும்ப கொண்டு வந்துட்டானா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இந்த வீடு யாருக்கிட்ட போதோ அவங்களுக்கு அந்த பேட் லக் எல்லாமே போயிடும், இந்த தீய சக்தி என்னால் என்ன விளைவு ஏற்படுதோ எல்லாமே இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கே வந்துடும், ஷூ ஃபேமிலிக்கு இதுலேருந்து விடுதலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க இருந்து கூட்டிகிட்டு போயிடுறா. அப்போ அந்த கேன் பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நான் உன்னை வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்னு நினச்சி எனக்கு எவ்வளோ பெரிய வந்துட்டு வில்லாவை நீ கிஃப்டாக கொடுத்துருக்க, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டிலே வாழலாம்னு அவ சொல்கிறா. பிறகு பெரிய வில்லாக்கு அங்கே நம்ம ஷூ கூட்டிகிட்டு வந்ததுமே ஹீரோயினுக்கு சூப் எல்லாமே ஹீரோயின் குடிச்சிட்டே நீ இவ்வளோ பெரிய வில்லாக்கு வந்து காசு எல்லாமே அஃபோர்ட் பண்ண முடியுமா, வாடகை கட்டிடுவியான்னு சொல்லிட்டு கேட்டதும் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக இருந்தால் போதும்னு அவன் சொல்கிறான். அப்போ அவங்க அப்பாவும் சாங்குமே இவ்வளோ காசு ஏது உன்ட்டேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு ஆன்டிக் பொருள் இருந்துச்சு இல்லையா, அதை விற்றுட்டு அதனால் காசு கிடைச்சிச்சின்னு சொன்னதுமே அப்போ ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டு தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அங்கே நம்ம ஷூக்கு வந்து கால் வந்துடுது, நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு, இதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடைக்கும்னு சொன்னதும் அவங்க குடும்பத்துக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகிட்டு ஓடி போயிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், உங்களால் தான் எங்களுக்கு எங்களோட குட் லக் திரும்ப கிடைச்சிருக்குன்னு சொன்னதும் இது என்னால் கிடையாது, ஷூக்கு வந்துட்டு எது டிசர்வோ அதனால தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு, இதுக்கப்புறம் உன்னோட ப்ராஜெக்டை நீ ரொம்ப சக்ஸஸாக வந்துட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ அதை போய் சமாளின்னு சொன்னதும் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிட்டுருக்கு. அப்போ அங்கே அந்த ஃபேங்க பார்த்தா ரொம்ப கோவமாயிட்டு கத்திட்டு இருக்கான். நம்ம வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு பெட் கட்டியிருந்தோம், அப்படி இருந்தும் நம்மளுக்கு கிடைக்காம அந்த பேங்க் கிராஃப்டான குடும்பத்துக்கு போய் எப்படி இந்த கான்ட்ராக்டை தூக்கி கொடுத்தாங்க, என்னால் இதை நம்பவே முடியலன்னு சொன்னதும் அப்போ அவங்க பாட்டி எனக்கு என்னமோ பயமாயிடுச்சுக்கு, ஜியாங் சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்துச்சுக்கு, அவ தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளான்னு சொல்லிட்டு கேட்டதும் அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லும் போதே அங்கே அவனுக்கு உடம்பு முடியாம போயிடுது, அவங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடுது. உடனே ஹாஸ்பிட்டல் போய் அங்கே செக்கப் பண்ணா அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், இதை சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உங்களோட பேரன் திரும்ப எந்திரிச்சு நடக்க முடியாதுன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பயமாயிட்டுருக்கு. ஐயோ அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே நடந்துட்டுருக்கு, நம்ம இப்போ தப்பு பண்ணிட்டோம், பேசாமல் நீ உடனே போய் அங்கே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லாருமே வந்துட்டு சரி பண்ணிடலாம் வாங்கன்னு சொன்னதும் அப்போ அந்த கியான் நீங்கள் எதுக்காக அவளோட பின்னாடி போகணும்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி சக்திகள் உள்ள ஒரு பர்சன் அவர்கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொன்னோம்னா அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னதும் உடனே அந்த ஃபேங் நீ தயவு செஞ்சு முத அவர்கிட்ட பேசு, திரும்ப நம்ம அவ காலில் போய் விழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். பிறகு இங்கே வீட்டில் காமிக்கிறாங்க நம்ம ஹீரோயின் ஷூ இன்னும் வரலையான்னு சொன்னதுமே அவர் இன்னும் வரலன்னு சொல்லும்போது சாங்க்கு கால் வந்துடுது. அவ ரொம்ப பயந்து போயிடுறா. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டதுமே அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சான், நாங்கள் இப்போ உடனே போயிட்டு வரோம், நீங்கள் வீட்டில் சேஃப்டியாக இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ தப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வர்றா. அவள் ஒரு இவில் எனர்ஜி போல அங்கே நம்ம ஹீரோயினுமே அவளோட முன்னாடி போய் நின்னதுமே உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சே ஜியாங் அப்படின்றத அவ சொல்றா. ஹீரோயின் ஷோட ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி உன்னோட கை தானே இருக்குன்னு சொன்னதும் ஆமா நீ இப்போ என்ன பண்ணிடுவேன்னு சொன்னதும் அவள் சக்தி யூஸ் பண்ணி அவளை அங்கே கழுத்தை ரொம்ப இறுக்கிட்டு இருக்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதும் திரும்ப அந்த பையனை போய் நீ தொந்தரவு பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோமே, உனக்கு இதே மாதிரி தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கும், நீ அதுக்கப்புறம் மீளவே முடியாதுன்னு சொன்னதும் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவங்க இருந்து மறைஞ்சிடுறா. அவனை ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அவங்க வீட்டாள்கள்லாம் ஓடி வந்துட்டு ரொம்ப பயந்து போனதுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பெட்டராக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னதும் அப்போ அங்கே அந்த ஃபேங் அங்கே அந்த கேனோட சேர்ந்து வந்துடுறாங்க. பார்த்த இல்லை நான் சொன்னதை நீங்கள் ஏன் கேட்க மாட்டீங்க, அவள் வந்துட்டு இங்கேயே இருக்கிற மாதிரி இருப்பா, அதுக்கப்புறம் நம்மளுக்கே வந்து தொந்தரவு கொடுப்பா, அவளை நம்பி ஏமாறாதீங்க, முத அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருங்க அப்படின்றத சொன்னதும் பட் ஹீரோயின் ஹாஸ்பிட்டலுக்கு அவனை பார்க்க வந்தா அந்த இடத்துக்கு அங்கே மூலி திரும்ப வந்துடுறா. நான் வந்துட்டு உன்கிட்ட என்ன சொன்னேன், அவன்கிட்ட இருந்து விலகிருன்னு சொன்னனா இல்லையான்னு சொன்னதுமே நீ இப்போ என் கூட எதிர்த்து சண்டை போடுன்னு நினைக்கிறியா, சரி வா மோதி பார்க்கலான்னு சொன்னதும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வா நம்ம ஃபர்ஸ்ட் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனா அப்போ அங்கே அந்த மொழி சொல்கிறா, அவங்க சொல்லிட்டு இருக்க எல்லாமே உண்மைதான், இவ எந்த ஒரு நல்ல பலனையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது, தீய பலனாக தான் கொடுப்பா, இவ்வளோ மாதிரி ஆளெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே விட்டு வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு பேசும்போது பட் அவங்களுக்கு யாருக்கும் அந்த பேச்சில் நம்பிக்கை இல்லை. அப்போ அங்கே நம்ம ஹீரோயின் நீ இப்போ பேசிட்டு இருக்க எதையும் யாரும் கேட்க போகிறது கிடையாதுன்னு சொன்னதும் அதுக்கப்புறம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்ற சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து அவங்க கிளம்பிடுறா. அவங்க நம்ம ஹீரோயின் நீ நல்லா இருக்கையில ஷோ அவள் பேசிட்டு போகிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் அவங்களுமே ஓகேன்னு சொல்கிறாங்க.
பிறகு இந்த ஃபேங்கை பார்த்தா அங்கே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். ஏன்னா ஏகப்பட்ட கம்பெனிஸ் அவன் கூட சேர்ந்து இருந்த கொலாபரேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அங்கே ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டு என்ன நடந்துட்டுருக்கு, எதுக்காக இவங்க வந்துட்டு இப்படி கேன்சல் பண்ணாங்க அப்படின்றத சொல்லிட்டு அங்கே அசிஸ்டண்ட்டை கேட்டதுமே, பாஸ் நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பேசாமல் வந்துட்டு உங்கள் ஒய்ஃபை திரும்ப நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுங்க, நல்லதாக இருக்கும்னு சொன்னதும் என்ன முட்டாள் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டதுமே, நீங்கள் எதையுமே புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்கீங்க, மூணு வருஷமாக உங்கள் பொண்டாட்டி உங்கள் கூட சேர்ந்து இருந்தாங்க, நீங்கள் நல்லா இருந்தீங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியுமே ரொம்ப ரன்னாக நல்லா ரன் ஆச்சு, ஏகப்பட்ட வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடச்சி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலியாக இருந்துச்சு. அவங்க கூட எப்போ வந்து பிரேக்கப் ஆகி அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போனாங்களோ அப்புறம் வந்து ஏகப்பட்ட வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுக்கு. இதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க, இல்லை அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கியான் அங்கே வந்து ராசோ இவர் அங்கேருந்து போனதுமே இந்த நெக்லஸ் வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன், இது எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா, ரொம்பலாம் அமௌண்ட் இல்லைப்பா, ஜஸ்ட் வந்துட்டு தேர்ட்டி மில்லியன் தான் சொன்னதும் அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப பெரிய ஷாக்காகி போயிட்டு என்ன முட்டாள் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, வீட்டிலே காசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனையாக போயிட்டு இருந்தா நீ ஓ இஷ்டத்துக்கு முப்பது மில்லியன் காசை செலவு பண்ணியிருக்க, இந்த காசு திரும்ப நான் எப்படி ரிட்டர்ன் கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். வாங்க அவள் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சுக்கா. பட் இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் வந்துட்டு இதை மூளைக்கு கொண்டு போய் கொடுத்தேன்னா அவள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு உன்னை வந்து காப்பாற்றுவாள்ல, நீ ஏன் கோவப்படுறேன்னு சொல்லும் போது அவனுக்கு கால் வந்துடுது. பாட்டிக்கு இப்படி ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் நம்ம ஹீரோயின் வீட்டில் அங்கே சூப் எல்லாமே குடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஃபேங்கோட அசிஸ்டன்ட் வர்றாரு. மேடம் தயவு செஞ்சு நீங்கள் வந்து திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, பாட்டி உங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதும் நான் அந்த வீட்டுக்கு திரும்ப வரப்போகிறது கிடையாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னதுமே நீங்கள் தாத்தாட்ட ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்கல்ல அதையாச்சும் காப்பாற்றணும்லன்னு சொன்னதுமே நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தேன், பட் ஜஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு தான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தேன், ஸோ இதுக்கப்புறம் எனக்கு அவங்களுக்குமே எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே அவர் அங்கே கெஞ்சினதுமே நம்ம ஷூக்கு கோவம் ஆகிட்டு அவங்க தான் சொல்லிட்டாங்கன்னா யா நீ வந்துட்டு கிளம்பி போக வேண்டியதானேன்னு சொன்னதும் அப்போ ஹீரோயின் சரி ஓகே பாட்டி சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் அவங்கள வந்து பார்ப்பேன்னு நீங்கள் இப்போ சொல்லுங்கன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவர் ஹாப்பி ஆகிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போறாரு. பிறகு இந்த பாட்டி தாத்தாவோட ஃபோட்டோ வச்சுட்டு பயங்கரமா அழுததுமே ஃபேங் அங்கே வந்து பாட்டி எதுக்காக நீங்கள் இப்படி கவலைப்படுறீங்கன்னு சொன்னதும் நான் தான் ஜியாங்க வீட்டை விட்டு துரத்தி விடுன்னு சொன்னேன், இப்போ நானே சொல்கிறேன் அந்த பொண்ணை கூட்டிட்டு வா, அந்த பொண்ணு இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு அங்கே அவங்க அம்மாவுக்கு கோவமாகி போயிட்டு நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் நம்ம ஹீரோயின் என்ட்ரானதுமே இப்போ எதுக்காக நீ திரும்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவமாயிட்டு வாய்க்கு வந்தபடி பேசினதும் இப்போ நான் வந்து இங்கே உங்ககிட்ட ஃபைனலாக ஒரு வார்னிங் கொடுக்க தான் வந்திருக்கேன், தாத்தாவோட பேரை சொல்லி யாரும் என்ன பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, த்ரீ இயர்ஸ்க்கு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அந்த டைம் முடிஞ்சு போச்சு, நான் ஃபைனலாக பாட்டியை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கேன், ஏன்னா அவங்க தான் நான் என்னை ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் வந்துட்டு என்ன சொல்லணும்னு நினச்சனோ அதை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவள் திரும்ப அங்கே போகும்போது ராணி இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வந்துடாதான்னு சொன்னதும் அவள் ஹாப்பியாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுச்சுக்கா. அப்போ அங்கே அந்த பாட்டிக்கு பார்த்தா திடீர்னு அங்கே பிளட்டாக வாமிட் வந்து அவங்க அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. பிறகு ஹீரோயின் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஷூட்டை ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அதை பண்ண சொன்னதுமே அவனுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. சரி நான் பண்ணுறேன்னு சொல்கிறான். பிறகு அந்த கியானை காமிக்கிறாங்க. லீன் ஒரு பர்சனோட சேர்ந்து அவ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேக்கா.
நான் வந்துட்டு எப்படி அந்த ஃபேங்கை முட்டாளாயிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்ற சொன்னதும், நீ கண்டிப்பாக நம்மளுக்கு சான்ஸ் கிடைச்சா இதை விட பெருசாகவே பண்ணணும், அவன்கிட்ட இருந்து எவ்வளோ காசு நீ பறிக்க முடியுமோ பறிச்சுட்டு வந்துரு, நம்ம வந்துட்டு பெரிய பணக்காரவங்களாயிடலான்னு சொன்னதும் கண்டிப்பாக அவன்கிட்ட ஒரு பைசா இல்லாமல் நான் வந்துட்டு பண்ணிடுவேன்னு சொல்லும்போது அப்போ அவனுமே நம்ம ஏகப்பட்ட காசு எல்லாமே வந்து பிடுங்கிட்டு வரணும், அவங்ககிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு அவன் பேசிகிட்டு இருக்கான். ஸோ அப்போ அங்கே நம்ம ஷூவோட அசிஸ்டன்ட் அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு ஷூட்டை கால் பண்ணி இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கம்பெனியோட சேல்ஸையுமே விற்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னதும் அந்த கம்பெனி மேலே ஒரு கண்ணு வச்சுட்டு இருந்தேங்க வச்சுட்டே இருங்க, எப்போ என்ன நடந்தாலும் எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றத அவன் சொல்கிறான். பிறகு அங்கே அந்த ஃபேங் அவங்க பாட்டியோட ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இப்படி பாட்டி இறந்து போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கவலை ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணதுமே அவங்க அம்மா வந்து ரொம்ப கோவமாயிட்டு, நீ என்ன பேசிட்டு இருக்க, நானே வந்துட்டு இப்போ பாட்டியாக போகிறேன், நீ என்னமோ இந்த கிழவியை நினச்சி இவ்வளோ சோகத்தில் உட்காந்துட்டு இருக்க, அதெல்லாம் போய் சேர்ந்துட்டு அவ்வளோதான் வீடு, பேசாமல் நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்கணும், உனக்கு புள்ள பிறக்க போகுது அதை நீ பாரு அப்படின்றத சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, நீ பேசாமல் அந்த ஜியாங்க திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, அவள் தான் நம்மளுக்கு குட்லக்கை திரும்ப கொண்டு வர முடியும்னு சொன்னதும் நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, கியானுக்கு இது தெரிஞ்சு அவள் கோவமா வரேன்னு சொன்னதுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் இப்போ அம்மாவா போறா, அவள் வந்துட்டு நம்மளுக்கு குட்லக்கை கொடுக்கட்டும், அவட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசி நடித்து கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் அவள் எல்லாமே பண்ணி முடிச்ச பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நம்ம ரொம்ப கூ கூலாக வந்துட்டு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிக்கிறலாம் அவளை, அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வந்துட்டு வெளியே தூக்கி போடலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை கேட்டுட்டு இவனுமே ரொம்ப வியர்டாக அங்கே சிரிச்சிட்டு இருக்கான். பிறகு அங்கே மீட் பண்ணுறதுக்காக அந்த ஃபேங்க அவங்க அசிஸ்டன்ட் எல்லாருமே வந்ததுமே உள்ளே போக விட மாட்டாங்க. நான் ஷூ ஃபேமிலியை மீட் பண்ணணும் முத விடுங்கன்னு சொல்லும்போது இங்கே வந்து உள்ள ஜியாங் மட்டும் தான் என்ட்ரி, உங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னதுமே அங்கே நம்ம ஹீரோயின் வந்ததும் கூடவே சேர்ந்து ஷூமே போயிட்டு இருக்கான். இப்போ இவங்களை விடுறீங்க, இப்போ இவங்களை விடுவீங்க, என்னைய விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது நாங்கள் தான் ஆல்ரெடி சொன்னோம்ல அவங்கள தான் விடுறத விட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அந்த மோலியோட சேர்ந்து அவங்க வர்றாங்க. அப்போ அங்கே அவ இந்த ஸ்டோன் பார்த்தியா ஏன்ட்ட தான் இருக்குது, உங்கள் மாஸ்டர் மீட் பண்ணணும்னு சொன்னது என்னதான் என்னதான் உள்ளே போன அவளை கிடையாது, நான் தான் இந்த டிவைன் பவர் வச்சிருக்கவன்னு சொன்னதும் அவங்களுமே சரி போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே விட்றாங்க. என்ற பர்சன் நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே அங்கே தலைக்கு வந்து வரவேற்றுட்டு இருக்கும் போது அந்த மோலி வந்துடுறா. நீங்கள் யாரை பார்த்து வந்துட்டு இப்போ தலை வணங்கிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஸ்டோனை பார்த்தீங்களா, இந்த டிவைன் பவர் ஏன்ட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சதுமே அதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே அந்த ஆள் ஷாக்காகி போயிட்டு அப்படின்னா இவ வந்துட்டு ஃபேக்கான பொண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிட்டு இருக்காரு. ஆமாம் இவ ஃபேக்கானவ தான், இவ என்னோட எக்ஸ் ஒய்ஃப், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்னோட வெட்டிங் சர்டிஃபிகேட்டை வேணாலும் பாருங்கன்னு சொல்லிட்டு அவன் இங்கே காமிக்கிறான். எப்படி வந்துட்டு இவ போய் உங்களோட வந்து குட்லக்கெல்லாம் கொண்டு வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னதும் அப்போ அங்கே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டு இப்படி டிவைன் பவர் இருக்கவங்க மேரேஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நீ ஏமாத்திட்டு இருக்கியா, நான் வந்து மீட் பண்ணணும்னு நினச்சது மோலியா, நீ தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு அப்படின்ற செட்டு கோவப்பட்டதுமே நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக ரெண்டு பேர்ட்டையுமே பவர் இருக்குது, பட் யாரோடது ஒரிஜினல் தெரிய வேணாமான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் ஒன்றாக்கி அங்கே உறுப்பு பறவை மாதிரி அங்கே உருவாகி வந்துட்டுருக்கு. ஸோ அதை பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது நம்ம ஹீரோயின் தான் உண்மையான இந்த மாஸ்டர்னு. அவங்க எல்லாருமே அங்கே சாரி கேட்டு அங்கே நீடன் பண்ணிட்டு பேசுகிறாங்க, எங்களுக்குமே தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, எங்கள் குடும்பத்துலையுமே குட் லக் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போங்க அதை பார்த்துட்டு கண்டிப்பாக இது நடக்க சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது அப்போங்க நம்ம ஹீரோயின் அவட்ட இருந்த அந்த ஸ்டோனையுமே அவன் வந்து பிடுங்கி இவ வந்துட்டு உண்மையிலே ஒரு பேட் லக்கை கொடுக்கக்கூடிய இவில் எனர்ஜி உள்ள பொண்ணு தான் இவ்வளோ. இவ வந்து எங்கே இருக்காளோ அங்கே வந்துட்டு இவில் எனர்ஜி வந்து ஸ்டார்ட் ஆகும், அவங்களோட குட் லக் எல்லாமே ஃபினிஷ் ஆகி பேட் லக் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போங்க அந்த மூளையுமே உண்மை எல்லாமே தெரிஞ்சதுமே டக்குன்னு அங்கே அவங்க இருந்து வந்து மறைஞ்சு போயிடுறா. அதை பார்த்ததுமே அந்த ஃபேங்க் ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கு. அப்படின்னா இதனால தான் என்னோட குடும்பத்தில் இருந்த குட் லக் எல்லாமே மறைஞ்சு இப்போ பேட் லக் ஸ்டார்ட் ஆயிருச்சா, ஷூ ஃபேமிலி பேங்க்ராப்டர்ல இருந்து இப்போ நல்ல நிலைமைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, எனக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே வந்துட்டு அவன் பயந்து போயிட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் அவள் இருக்கிற இடத்துல எதுவுமே நல்லது நடக்காது, ரெண்டாவது ஷூக்குமே அவள் தான் ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண ட்ரை பண்ணா, பட் நான் வந்து என்னோட சக்தியை யூஸ் பண்ணி காப்பாற்றிட்டேன்னு சொன்னதும் அந்த பா ஃபாங்க உடனே துடிச்சிட்டு இருக்கான். தயவு செஞ்சு நீ என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாமல் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், நான் இப்பயுமே உன்னை திரும்ப மேரேஜ் பண்ணிக்க ரெடி ஆயிருக்கேன், ப்ளீஸ் எனக்கு வாய்ப்பு கொடு அப்படின்றத சொல்கிறான். அப்போ அந்த கியான் உடனே ஐயோ நீங்கள் அவ்வளோ போய் மேரேஜ் பண்ணீங்கன்னா ஏன் புள்ள என்ன ஆகுறது அப்படின்ற செட்டி கேட்டதும் அவன் இன்னுமே ஆட்டிடியூடோட நான் வந்துட்டு உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், பட் இந்த குழந்தைய உன்னோட குழந்தைய நீ ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தே நான் பண்ணிக்கலான்னு சொன்னதும் அப்போங்க அந்த ஷூ வந்துட்டு டென்ஷன் ஆகி போயிட்டு முட்டா பயலுக்கு இன்னுமே ஆசையை பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவப்படுறான். அப்போ ஹீரோயின் உன்னை கூட சேர்ந்து திரும்பலாம் என்னால் மேரேஜ் பண்ண முடியாது, நான் தாத்தா வந்துட்டு கெஞ்சி கேட்டுக்கிறதுனால இந்த மேரேஜ் பண்ண ஒத்துட்டு உன் கூட சேர்ந்து நான் வந்து இருந்துட்டு இருந்தேன், பட் அது எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு, அதுக்கு மேலே நீ வந்து மூணு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே நீ ரூல்ஸை பிரேக் பண்ணி எனக்கு டைவர்ஸ் வந்துட்டு கொடுத்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்ட, ஸோ இதுக்கப்புறமே எதுவுமே வந்து ஒத்து வராதுன்னு சொன்னதும் அவனுக்கு ரொம்பவே அசிங்கமாயிட்டுருக்கு. நீ என்ன தெரியும் தான் ஏன்ட்டு இப்படி பேசிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சொல்கிறான், கண்ணை திறந்து நல்லா பார்த்தா சுற்றி இருக்க உண்மைகள் எல்லாமே புரியும், அது தெரியாமல் முட்டாள் மாதிரி நீ இருந்துட்டு மற்றவங்கள பற்றி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கேனை பற்றி அவன் சொல்லிட்டு இருக்கான். பட் அவனுக்கு அதுவுமே புரியலை. முத கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே பிடிச்சி வெளியே தள்ளி விட்டதுமே அப்போ அந்த கியான்ட்ட அவன் ரொம்ப கோவப்படுறான். நீ எப்படி வந்துட்டு ஒரு அந்த லேடியை போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, ஆல்ரெடி வந்து வீட்டில் இருக்க பிரச்சனை பத்தாதுன்னு தீய சக்தி நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கியா, நீ எனக்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவமாயிட்டு அடிக்க போகிறான். பட் அங்கே ஸ்டாப் பண்ணிட்டு என் புள்ள மட்டும் உன் வயிற்றுல இல்லைன்னா நான் உன்னை கொலையே பண்ணியிருப்பேன், முத மரியாதையா எனக்கு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணனாலும் நீ யோசின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விரட்டி விட்றான். அவளுமே டென்ஷனோட தான் அங்கே போயிட்டுருக்கா. ஸோ டோட்டல் அவங்க ஃபேமிலியுமே நம்ம ஹீரோயின் முன்னாடி நீட் ஆன் பண்ணிட்டு எங்களோட குட் லக் எல்லாமே எப்போ எங்களுக்கு திரும்ப கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டதுமே ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களோட குட் லக் கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுது, பேட் லக் எல்லாமே போயிடும் அப்படின்றத சொல்லிட்டு அவங்களுக்கு அவள் வாக்கு கொடுக்குறா. அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுக்கு. எங்கள் குடும்பத்தில் இப்படி தீய சக்தியை பரப்புனவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், எங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியணும்னு சொன்னதுமே உங்களோட குட் லக் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு அப்போ பேட் லக் ஸ்டார்ட் ஆயிரும்னு அவ சொல்லிட்டு இருக்கா. பிறகு இந்த ஃபேங்கோட அம்மாவை பார்த்தா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு என்னோட மதர் இன்லாவுமே செத்து போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுக்கு, ஏன்னா இந்த குடும்பத்தில் எனக்கு ரொம்பவே வந்துட்டு நிம்மதியாக இருக்குது, இப்போ என்னோட கண்ட்ரோலில் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டு இருக்காங்க.
அப்போ அங்கே அந்த ஃபாங்கு அந்த கேன் எல்லாருமே வந்ததுமே நீங்கள் எல்லாரும் வந்துட்டீங்க, ஜியாங் எங்கே அப்படின்ற செட்டு கேட்டதும் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேம்மா அவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்றத அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான். அப்போ அவங்க சரி இருந்துட்டு போட்டு விட பரவாயில்ல, அதான் நம்மளுக்கு டிவைன் பவர் உள்ள இன்னொரு பொண்ணு கிடைச்சிட்டால அந்த மூலி, அவளை வச்சு நம்ம எல்லாம் பார்த்துக்கலான்னு சொன்னதும் அம்மா அவள் சரியான ஒரு ஃப்ராடு அப்படின்றத சொன்னதும் அதை கேட்டுட்டு அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டு அப்படின்னா நீங்கள் ஜியாங் எப்படியாச்சும் கட்டாயப்படுத்தியாச்சும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. பிறகு நம்ம ஹீரோ ஏன் திரும்ப அந்த ஃபேமிலிக்கு தான் அங்கே மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கா. உங்களுக்கு எத்தனை டைம் சொன்னாலும் புரியாதா, எங்கே போனாலும் என் குடும்பத்துக்கு திரும்ப வான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்றப்ப உங்கள் குடும்பத்தோட சேர்ந்து நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு அங்கே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. அப்போ அங்கே ஒரு பர்சனை வந்துட்டு அடிச்சு அங்கே இழுத்துட்டு வர சொன்னதுமே அப்போ அங்கே அந்த ஃபேங் இது யாருன்னு சொல்லிட்டு கேட்டதும் நீ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேல உன் குடும்பத்துக்கு ஒரு ஹையர் கிடச்சிருக்காங்கன்னு, அது வேற யாரும் கிடையாது இவனால தான் கிடச்சிருக்கு. கேன் வந்துட்டு தன்னோட குடும்பத்துக்கு தான் வாரிசு கொடுக்க போறான், உன் குடும்பத்துக்கு கிடையாதுன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அந்த கேன்கே ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கு. அப்போ அங்கே அவன் ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டு நீ என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது அப்போ அந்த கேன்ட்ட இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லும் போது அவள் பயந்து போயிட்டு அந்த ஆளோட பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டதுமே அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு அப்படின்னா நீ என்னை ஏமாத்தினியான்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அங்கே வந்துட்டு அடிக்க போறப்ப அங்கே அவன் கீழே விழுந்துடுறான். அப்போ அங்கே பாய் ஃப்ரெண்ட் லீமே போட்டு அடிச்சிடுறான். அவங்க அம்மாவுமே ஐயோ எல்லாம் போச்சான்னு சொல்லிட்டு அந்த லேடிக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. உடனே ஹீரோயினோட காலை பிடிச்சிட்டு தயவு செஞ்சு நீ என்னை வந்துட்டு திரும்ப நீ என்னை ஏற்றுக்கோ, நீ என்னை விட்டுறாதன்னு சொல்லிட்டு அவன் கெஞ்சிட்டு இருக்கான். ஹீரோயின் கண்டிப்பாக உனக்கு எனக்கு இதுக்கப்புறம் எந்த சவகாசம் இல்லைன்னு சொல்லும்போது அப்போ ஷூ கோவமாயிட்டு ஓங்கி ஏற்றி தள்ளி விட்டுட்டு அவள் பக்கத்தில் வந்தேனாலும் உன்னை சும்மா விட மாட்டேன், எப்படிப்பட்ட சென்மண்டா நீன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது நீ எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கன்னு சொன்னதும் எங்களோட டெப்ட் எல்லாமே திரும்ப வாங்குறதுக்காக வந்திருக்கோன்னு சொன்னதும் உன்கிட்ட நான் என்ன கடனை வாங்கினேன்னு சொன்னதும் நீ கடன் வாங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு உங்க லாயர் ஸோ நீங்கள் ஷேர்ஸ் எல்லாத்தையுமே ஆல்ரெடி ஷூபாய்க்கு வந்து விற்றுட்டீங்க, ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வாங்குறதுக்கு வந்திருக்கோம், இந்த வீடுமே இப்போ அவங்களுக்கு சொந்தமாயிடுச்சுன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அங்கே ரொம்ப ஷாக்காகி போயிட்டு நான் எப்போ இதெல்லாம் விற்றேன்னு சொன்னதும் நீ விற்கலப்பா, ஆனால் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்துட்டு விற்றுருக்காங்கன்னு சொல்லிட்டு சில அந்த பேப்பர்ஸ்லாம் தூக்கி போடுறாங்க. அதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுக்கு. என்னன்னு பார்த்தா அந்த மூலியோட சேர்ந்து அவன் உள்ளே வந்ததும் மேஜிக்கை யூஸ் பண்ணி மயக்கமாக்கி நாட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவனுக்கு அங்கே பயங்கரமாக அங்கே வந்துட்டு ஒரு பைத்தியம் மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். எல்லாமே என் கையை விட்டு போச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிட்டு அந்த அந்த கேன் மேலே ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சதுமே அவளுக்கு அங்கே வந்துட்டு பிளட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு வயிறு பெயின் ஆக ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோயின் அங்கேருந்து எந்திரிச்சு போனதுமே தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாதன்னு சொல்லிட்டு அங்கே காலை பிடிச்சிட்டு கெஞ்சினதும் இதுக்கப்புறம் உன்னோட தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது, நீ உண்மையிலே வந்துட்டு ரொம்ப மோசமான பர்சன் தான், ஏன்னா ஒரு பேராசை பிடிச்சவன், உன்னோட தேவைகளுக்காக உன்னோட புத்தியை நீ எப்போ வேணாலும் மாற்றிக்கிற, உன்ன மாதிரி ஆள் வந்துட்டு என்னைக்கு திருந்த மாட்டாங்க, உனக்கான பனிஷ்மெண்ட் இதான் சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறா. பிறகு வீட்டுக்கு போனதுமே இவங்க ஃபேமிலி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு ஹீரோயின்ட்ட நீடன் பண்ணிட்டு அங்கே ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க, தங்களோட குட்லக் எல்லாமே திரும்ப கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அப்போங்க நம்ம சாங் வந்துட்டு சாரி கேட்குறா, ஸ்டார்டிங்கில் உங்கள் மேலே எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க வந்துட்டு குணமே அதுதானே, எடுத்தவொடனே யாரையும் நம்ப மாட்டாங்கல்ல, பட் உன்னோட குணமே வந்து போக போக மாறிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்ம ஹீரோயின் சொல்கிறா. உங்களுக்கு திரும்ப மீட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் மவுண்டன் ஏரியாவுக்கு வாங்க, நான் அங்கே தான் இருப்பேன், நான் இப்போ கிளம்புறேன்னு அவ சொல்கிறா. அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. இந்த சைடில் பார்த்தா அந்த ஃபேங்கை அவங்க அம்மாவையும் கழுத்து பிடிச்சவங்க வெளியே தள்ளிடுறாங்க. அப்போ அங்கே அந்த ஃபேங் ரொம்ப கோவமாயிட்டு, இத்தனை பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான், என்னை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அவளை வீட்டை விட்டு துரத்த வச்சிங்க, கடைசியில் குடும்பம் எந்த நிலமையில நிற்கிது பார்த்தீங்களா, இத்தனை பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான் சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறான். ஸோ அப்போ அங்கே ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் பண்ணதில் அந்த லேடி அங்கவே இறந்து போனதுமே இவன் பயந்து போயிட்டு கத்திட்டு இருக்கான். உள்ளே இருக்குது பார்த்தா அந்த கேன் தான், அவள் தான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ணியிருக்கா. அப்போ அந்த மோலியை பார்த்தா அங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் வந்து எப்பயுமே இந்த வயசுலேயே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணாக தான் இருக்கா. அவளுக்கு இம்பார்ட்டல் சக்தி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எனக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் அங்கே உல்டாவாக நடந்து அவளுக்கு அங்கே பிளட்டாக வாமிட் வந்தால் ஒரு வயசான ஒரு லேடியாக மாறிடுறா. அதை பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிட்டு எனக்கே எப்படி கிடைக்கல, அவளுக்கு மட்டும் எப்படி வந்துட்டு இந்த வரம் கிடைச்சிச்சுன்னு சொல்லும்போது அப்போ அங்கே நம்ம ஹீரோயின் வந்துடுறா. எதையுமே தர்மத்தோட வழியில் போனால் தான் அடைய முடியும், நீ இவளோட எனர்ஜியை யூஸ் பண்ணி தப்பான வழியில் போய் தப்பான முறையில் வந்துட்டு எல்லாத்தையும் அடையணும்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அவள் வந்துட்டு அங்கே இறந்து போனதுமே நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக அடுத்த ஜென்மம்னு ஒன்று உனக்கு இருக்கும்போது நீ நல்ல பொண்ணாக வந்து நல்ல வழியில் ஒரு பியூரான தர்மத்தோட வழியில் நடந்து கண்டிப்பாக உன்னோட சக்திகள் உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவள் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே இந்த சூப்பரான மூவியுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.